ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
மணிப்பூரில் கலவரம் இன்னும் தணியவில்லை எனவும் முதல்வர் பைரேன் சிங் வேறு உலகில் வாழ்ந்து கொண்டிருப்பதாகவும் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ் விமர்சித்துள்ளார். மணிப்பூரில் குக்கி மற்றும் மெய்தி இன மக்களிடையே சென்ற ஆண்டு நடந்த கலவரத்தில் நூற்றுக்கணக்கானோர் உயிரிழந்தனர். இந்த வன்முறை இப்போது தணிந்திருந்தாலும் அவ்வப்போது சிறு சிறு கலவரங்கள் நடக்கின்றன. இதை தடுக்க மத்திய மாநில அரசுகள் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றன. இந்நிலையில் மணிப்பூர் முதல்வர் பைரேன் சிங் பிடிஐ செய்தி நிறுவனத்திற்கு பேட்டியளித்தார். அவர் கூறுகையில், குக்கி மற்றும் மெய்தி இன மக்களிடையே ஏற்பட்ட வன்முறையை நிறுத்த தூதுக்குழு அமைத்து பேச்சு நடத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. நாகா சமூகத்தைச் சேர்ந்த ஒரு எம்எல்ஏ மற்றும் மலைவாழ் கமிட்டி தலைவர் அடங்கிய தூதுக்குழு மூலம் இரு சமூகங்களைச் சேர்ந்த தலைவர்களுடன் பேச்சு நடத்தி அமைதியை ஏற்படுத்தும் முயற்சிகளை மத்திய அரசின் உதவியுடன் மேற்கொண்டோம். இதற்கு எந்த காலக்கெடுவும் விதிக்கவில்லை. ஆறு மாதங்களுக்குள் மாநிலம் முழுவதும் அமைதி திரும்பும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. மணிப்பூருக்கு பிரதமர் மோடி நேரில் வரவில்லை என எதிர்க்கட்சியினர் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகின்றனர். ஆனால் அவர் வரவேண்டிய அவசியம் இதுவரை எழவில்லை. அதற்கு பதிலாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மணிப்பூரில் ஆய்வு மேற்கொண்டார். முதல்வர் பொறுப்பில் இருந்து என்னை ராஜினாமா செய்யுமாறு எதிர்க்கட்சியினர் வலியுறுத்துகின்றனர். நான் ஏன் ராஜினாமா செய்ய வேண்டும்? என் மீது ஏதேனும் முறைகேடு புகார்கள் இருக்கின்றதா? நான் நாட்டிற்கு அல்லது மாநிலத்திற்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபட்டேனா? சட்டவிரோதமாக நம் நாட்டின் எல்லைக்குள் நுழைபவர்களிடமிருந்து மணிப்பூர் மாநிலத்தை காப்பாற்றினேன். மணிப்பூரையும் மாநில மக்களையும் காப்பது என் கடமை. எனவே நான் ராஜினாமா செய்ய வேண்டிய கேள்வியே எழவில்லை என்று பைரேன் சிங் பேசியிருந்தார். அவரது இந்த கருத்துக்கு காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ் பதிலடி கொடுத்துள்ளார். அவர் கூறுகையில், மணிப்பூரில் கலவரம் நடந்து பதினாறு மாதங்களாகிவிட்டது. ஆனால் இதுவரை அங்கு மக்களிடம் அமைதியோ நல்லிணக்கமோ ஏற்படவில்லை. மணிப்பூர் கலவரம் அரசமைப்புக்கு ஏற்பட்ட இழுக்கு என உச்சநீதிமன்றம் விமர்சித்துள்ளது. ஆனால் மணிப்பூர் முதல்வர் எந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என தெரியவில்லை. அவர் மக்களிடம் நம்பிக்கையை இழந்துவிட்டார். மணிப்பூரில் அமைதி திரும்பிவிட்டதாக பைரேன் சிங் கூறுகிறார். ஆனால் அங்கு நடந்து கொண்டிருப்பதோ முற்றிலும் வேறாக உள்ளது. பிரதமர் மோடி மணிப்பூர் செல்ல வேண்டும். உலகில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு அமைதியை ஏற்படுத்த பிரதமர் மோடி முயல்கிறார். ஆனால் மணிப்பூரில் அமைதியை ஏற்படுத்த அவரால் முடியவில்லை என்று ஜெய்ராம் ரமேஷ் விமர்சித்துள்ளார்.